அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு இவரும் அவளும். கதையாசிரியர் ராஜேஸ்வரி பாலசுப்பிரமணியம். கதைப்பதிவு மார்ச் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு. அண்ணா தன் அழுகையை என்னிடம் மறைக்க பார்க்கிறார். எனக்கோ அவருக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்க விரும்பாமல் அவரின் கண்ணீரை கண்டு காணாத மாதிரி பாவனை செய்ய வேண்டி கிடக்கிறது. அண்ணா சொல்லும் விடயங்களால் நான் தான் அழுது துடிக்க வேண்டியவள். அவர் எனக்கு முன்னால் கண்கலங்க பல காரணங்கள் இருக்கலாம். அதில் ஒன்று, அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் விடயங்களால் அவர் எதிர்பார்த்து வந்த மாதிரி நான் குமுறாமல் இருப்பதை பார்த்து எரிச்சலாகவும் இருக்கலாம். என்னிடம் அவர் சொல்ல வேண்டியதை அவர் எத்தனை தரம் தன் மனதுக்குள் ஒத்திகை பார்த்திருப்பார் என்று எனக்கு தெரியும். திருமணங்களும் அதை தொடரும் வாழ்க்கை அமைப்பும் அண்ணன் தங்கை தூரத்தில் வைத்து விட்டாலும் என் அண்ணாவை பற்றி அன்பான அபிப்பிராயங்கள் அதிக தூரத்தில் இல்லை என்பது அவருக்கு தெரியாதா? எனது ஆறு வயது மகன் பள்ளிக்கூடத்தில் வரப்போகிறான். அவன் சாப்பிடுவதற்காக பிஸ்கட் டின்னை எடுத்து மேசையில் வைத்துவிட்டு அண்ணாவுக்கு தேநீர் போட சமையலறைக்கு போறேன். வெளியில் நான்கு மணி வெயில் வீட்டுக்குள்ளும் பரவி அகோரமாக உடம்பை சுடுகிறது. முன்னறையில் தலை குனிந்து சோர்ந்து போய் காட்சியளிக்கும் அண்ணாவின் தோற்றம் என் அடிவயிற்றை ஏதோ செய்கிறது. அவர் நினைப்பது போல் தங்கையின் வாழ்க்கையில் ஏற்பட்ட அவலம் மட்டுமல்ல, தங்கைக்காக அவர் வேட்டையாடி பிடித்த லண்டன் மாப்பிள்ளை தன்னை போய் காட்டுகிறானே என்ற ஆத்திரமும் அவரால் தாங்க முடியாமல் இருந்திருக்கலாம். என் கணவனை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டுதான் அவருக்கு என் அண்ணன் ஏழு வருடங்களுக்கு முன் திருமணம் செய்து வைத்தாரா? அல்லது லண்டனில் வாழும் வாலிபர்களின் குறும்பு சேட்டைகள் திருமணம் செய்து வைத்தால் சரியாக போய்விடும் என்ற அப்பா செயல் எனக்கு என் கணவரை கொண்டு வந்தாரா? எப்படியா இருந்தாலும் இவ்வளவு காலத்தின் பின் இவை நடந்திருக்கின்றனவை. அண்ணா தன் தலை மீது பழியை போட்டுக்கொண்டு என் வாழ்க்கைக்காக ஒப்போரி வைப்பதுதான் எனக்கு விளங்கவில்லை. என் எண்ணங்கள் கொதிக்கின்றன. இவ்வளவு காலமும் தெரிந்தும் தெரியாமலும் என் மனதை உறுத்திய சந்தேகத்தை அண்ணா இன்று அபட்சமாக சொல்லிவிட்டார். என்றோ ஒரு நாள் தெரிய வரதானே போகிறது என்று அரைகுறை தயக்கம் இன்று ஒரேடியாக பறந்து விட்டது. என் அண்ணன் இன்று என்னுடைய இவரையும் அவளையும் ஒன்றாக நேரில் கண்டாராம். இவ்வளவு நாளும் எத்தனையோ பேர் சாடை மாடையாக அவளையும் இவரையும் பற்றி எத்தனை சொன்னார்களாம். ஆனால் தான் அவரை நேரில் காணும் வரை மற்றவர்களின் பேச்சுகளை அண்ணா கணக்கில் எடுக்கவில்லையாம். என்னத்தை அண்ணா நேரில் கண்டாராம். என் கணவரும் அவருடன் பல காலமாக ஒன்றாக வேலை செய்யும் அவருடைய பர்சனல் செக்ரட்டரியான அவளும் ஒன்றாக தியேட்டருக்கு சோடியாக போவதை கண்டாராம். அவர்கள் இருவரும் பத்து வருடங்களாக அவர் என்னை திருமணம் செய்ய முன்னிருந்து காலம் தொடங்க ஒன்றாக வேலை செய்கிறார்கள். அவர்கள் வேலை விடயமாக அடிக்கடி ஒன்றாக வெளியில் செல்பவர்கள். இன்று ஒன்றாக தியேட்டருக்கு போனார் தான் என்ன? நான் என் குரலில் நிதானத்தை வரவழைத்துக் கொண்டு அண்ணாவிடம் கேள்வி கேட்டேன். அவர்கள் ஒன்றாய் திரிவது பெரிய விடமில்லையே. அவர்கள் பல காலமாய் ஒன்றாக வேலை செய்கின்றார்கள். அவர்கள் வேலை அப்படி. அதைவிட அவர்களுக்குள் ஒரு நெருக்கமான ரகசியமும் இல்லை என்பதை அண்ணாவுக்கு அழுத்தி சொல்கிறேன். அண்ணா நான் கொடுத்த தேநீரை வாங்கி கொண்டு கரகரத்த குரலில், கௌரி, விசர்த்தனமாக ஏமாறாதே. அவர்களின் பார்வைகளையும் சிரிப்பையும் நெருக்கமான நடத்தைகளையும் பார்க்கும் எந்த முட்டாள் கூட அவர்களுக்குள் ஏதோ இருக்கிறது என்று சொல்வான். அண்ணாவிடம் குரலில் கோபம் கொதிக்கிறது.
அண்ணாவால் மேலும் ஒன்று சொல்ல முடியாத அளவு கோபம் வருகிறது என்பது அவரின் முகத்தில் தெரிகிறது. தேநீர் கோப்பையின் கீழே வைக்கிறார். அவரின் நாக்கில் தேநீர் சுடலாம். எனது வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் விடயங்களால் எனது மனம் எவ்வளவு சூடாக இருக்கும் என்பதை அண்ணா பார்த்து விடக்கூடாது என்பதற்காக எனது பார்வையை ஜன்னலுக்கு பார்ப்பதித்தேன். தோட்டத்தில் எனது சின்ன மகன் தான் எறிந்த பந்தை எடுக்கப் போகும் வேகத்தில் நான் நட்டு வளர்த்த தக்காளி கன்றுகளை மிதிக்கின்றான். அவன் தக்காளி கன்றுகளை தோசம் செய்வதைக் கண்டு கவனமாக விளையாடு என்று அவனிடம் கோபப்படுவதா, அல்லது எனது உணர்வுகளை, குடும்ப உறவை, என் ஆத்மாவின் துடிப்பை மிதித்து கொண்டு அவளுடன் அவர் திரிவதை கேட்டு கோபப்படுவதா? வெளியிலிருந்து மூத்த மகனின் குரல் கேட்கிறது. பாடசாலையிலிருந்து எனது சிநேகிதி தன் காரில் கொண்டு வந்து இறங்கிவிட்ட மகன் கதவை தட்டுகிறான். ஹலோ மாமா, என்ன விசேஷம், இந்த பக்கம் வந்திருக்கிறீர்கள்? மருமகனின் கேள்விக்கு அண்ணா மறுமொழி சொல்லவில்லை. மகன் அண்ணாவின் மறுமொழிக்கு காத்திராமல் தம்பியுடன் விளையாட தோட்டத்திற்கு ஓடுகிறான். இந்த பக்கம் வர என்ன விசேஷமா? உம் அண்ணன் முணுங்குகின்றார். நான் பேசாமல் இருக்கின்றேன். கௌரி, உன்னுடைய புருஷனுக்கு ஒரு பாடம் படிப்பிக்காட்டா என் பேர் முத்துலிங்கம் இல்லை என்று அண்ணா கருவி கொள்கிறார். தன்னை ஏமாற்றியவருக்கு அண்ணா பாடம் படிப்பிக்கப் போகிறாராம். அதற்கு தான் உதவி செய்ய வேண்டுமாம். எனது வீட்டில் காலடி எடுத்து வைத்த நேரத்திலிருந்து அண்ணா திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். உனக்கு துரோகம் செய்கிற புருஷனோட இன்னும் இருக்க போகிறியா? அவனுக்கு மான மரியாதை இருந்தால் உன் முகத்தில் இனி முழிக்க மாட்டான். உடனே பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வெளிக்கிடும். அண்ணா ஏதோ என்னை ஷாப்பிங் செய்ய கூட்டிக் கொண்டு வந்தவர் போல் சொல்கிறார். நான் எனது குழப்பத்தை வெளிக்காட்டாமல் நிதானமாக மௌனமாயிருப்பதும் எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. அண்ணா என்னவரிடமிருந்து எனக்கு விவாகரத்து வாங்கி தரப்போகிறாராம். ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வியை பறைசாற்ற ஒரு உடன்படிக்கையா? கொஞ்ச நாளைக்கு மற்றவர்கள் உனது வாழ்க்கை எவ்வளவு பரிதாபமானது என்று சொல்வார்கள், அல்லது பலத்தையும் சொல்வார்கள். அவனை விட்டுட்டு போய் ஊரில் அம்மாவோட கொஞ்ச நாளைக்கு இரு. அண்ணா பேசிக்கொண்டே இருக்கிறார். அவரிடமிருந்து எனக்காக எவ்வளவு கறக்க முடியுமோ அதை கறக்க போகிறாராம். பணத்தின் அடிப்படையில ஒவ்வொருத்தரின் நிகழ்காலமும் எதிர்காலம் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறது. கல்யாணங்களும் அப்படித்தானே. எனக்கும் என் குழந்தைகளுக்கும் பணமும் மற்றவர்களின் பரிதாப வார்த்தைகள் மட்டும்தான் தேவையா? ஆரம்பத்தில் பரிதாபம் காட்டுபவர்கள் கண் மூடி திறப்பதற்குள் தங்கள் நச்சு நாவால் என்னை பரிகாசம் பண்ண தொடங்கி விடுவார்கள் என்று எனக்கு தெரியும். கௌரி நல்ல மனைவியா இருந்தால் ஏன் அவாவென்ற புருஷன் வெள்ளக்காரிக்கிட்ட போனார்? அவர் என்னை கோயிலுக்கும் கடையிலும் காணும் போது காதுபட சொல்வார்கள். அது நிச்சயமாக நடக்கும். காலம் காலமாக வலிமையற்றவர்களை மிக பெரிய வாய் படைத்தவர்களும் வசதி படைத்தவர்களும் சொற்களாலும் செய்கைகளாலும் சித்திரவதை செய்வது நடந்து கொண்டிருக்கிறது. என்ன கௌரி யோசிக்கிறாய்? அண்ணா கண்ணால் காணுவதும் பொய், காதார் கேட்பதும் பொய். எதுக்கும் நான் அவரை கேட்கிறேன். வேதனை மனதை சுண்டி இழுத்தாலும் எனது வார்த்தைகளை அண்ணாவின் முகத்தை பார்க்காமல் சொல்கிறேன். எனது குரலில் நிதானம் இருந்தாலும் மனதில் பொங்கும் துயர் எப்போதும் வெடிக்கும் போல் இருக்கிறது. அண்ணாவுக்கு எனது பிடிவாதம் கோபத்தை தந்திருக்க வேண்டும் என்பது அவர் நடையில் தெரிந்தது. அவர் கார்கதவை அடித்து சாத்தியதிலிருந்து அவருக்கு என்னிலும் எனது கணவரிலும் உள்ள ஆத்திரம் அளவிட முடியாதது என்பது பிரதிபலித்தது.
அண்ணா போய்விட்டார். குழந்தைகள் தோட்டத்தில் அம்மாவின் மனதில் பிரளயம் நடப்பதை உணராமல் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு எங்கேயாவது ஓடிப்போய் தனியாக இருந்து அழ வேண்டும் போலிருக்கிறது. தொட்டியில் தண்ணீர் நிறைத்து விளையாடிய எனது மகன்கள் தெப்பமாக நனைந்து சேறு சகதியமாக வருகிறார்கள். மாலை நெருங்குகிறது. இன்று வெள்ளிக்கிழமை. அவர் பெரும்பாலும் கொஞ்சம் முந்தி வருவார். குழந்தைகளை குளிப்பாட்டி சாப்பாடு செய்து கொடுத்துவிட்டு அவருக்காக காத்திருப்பது எனது வழக்கம். அப்படி கொஞ்சம் முந்தி வீட்டுக்கு வர முடியாவிட்டால் எப்போதும் போன் பண்ணி சொல்வார். அவர் வரும் நேரம் கடந்து விட்டது. அவரும் வரவில்லை. பிந்தி வருவதாக டெலிபோன் காலும் வரவில்லை. வீட்டுக்கு வந்ததும் என்ன சொல்ல போகிறார்? ஓவர் டைம் செய்தேன், போன் பண்ணி கொண்டிருக்க நேரம் இல்லை என்று சொல்ல போகிறாரா? என்னவர் லண்டனில் உள்ள அமெரிக்கன் கம்பெனி ஒன்றில் பெரிய வேலையாயிருக்கிறார். அவருக்கென்று ஒரு காரியதரிசியும் உண்டு. அவள்தான் அண்ணா சொல்லிக் கொண்டிருந்தவள். அவள் பெயர் மெலனி. கல்யாணம் முடிந்து லண்டனுக்கு வந்ததும் லண்டனில் உள்ள உறவினர்களுக்கும் சிநேகிதர்களுக்கும் எங்கள் திருமண ரிசப்ஷன் நடந்தது. தனது ஆபீஸிலிருந்து தனது காரியதரிசி உள்பட சிலர் எங்கள் ரிசப்ஷனுக்கு வருவதாக அவர் சொன்னார். பல காலமாக அவருடன் வேலை செய்பவள் கொஞ்சம் வயது போன பெண்ணாக இருப்பாள் என்று எதிர்பார்த்தேன். இதுதான் எனது செக்ரட்டரி மிஸ் மெலனின் கிரீன் என்று என் கணவன் அவளை எனக்கு அறிமுகப்படுத்திய போது திடுக்கிட்டு விட்டேன். இவளா வருடக்கணக்காக என் கணவரின் காரியதரிசியாக இருக்கிறாள். ஒரு தங்கத்தேர் தெருவில் இறங்கி ஊர்வலம் வந்தாற் போல் அவள் அங்கு வந்திருந்தாள். வார்த்தெடுத்த இந்த சிற்பத்துக்கு முன்னால் காலை தொடக்கம் இருப்பவர் மனம் சலனப்படாமல் இருக்க முடியுமா? என் மனதில் பல யோசனைகள், பல கேள்விகள், பல சந்தேகங்கள். விளையாட்டாக அவரிடம் சில வேளை அவளை பற்றி கேட்டாலும், அதாவது அவர்கள் ஒன்றாக வேலை செய்யும் போது மற்றவர்கள் குறும்புத்தனமாக ஏதும் சொல்வதில்லையா என்று அவரை கேட்டிருக்கின்றேன். அவர் கோபித்தது கிடையாது. நாங்கள் ஒன்றாக வேலை செய்யும் இரு வித்தியாசமான மனிதர்கள். அவளுடன் அதற்கு மேல் எனக்கு எந்த வேலையும் கிடையாது. எனது உத்தியோகம் எனக்கு மிக மிக முக்கியமானது என்று ஒரு பெரிய விளக்கத்தை தந்தார். ஆனாலும் சில தடவைகளில் அவரிடம் திரும்ப திரும்ப சாடையாக எனது சந்தேகங்களை வெளிப்படுத்துவேன். அவரின் அன்பான கரங்களுக்குள் என்னை புதைத்து கொண்டு எனது அன்பில் நேர்மையில் உனக்கு சந்தேகமா என்று கேட்பார். அவருக்கு அவரின் குடும்பமும் குழந்தைகளும் மிக மிக முக்கியம் என்று எனக்கு தெரியும். என் நினைவுகள் அலைப்பாய்கின்றன. கண்களில் நீர் பெருக்கெடுத்து என் மடியில் விழுகின்றன. அன்பும் அறிவும் உள்ள என் கணவர், எனது அழகிய வீடு, எனது அன்பான குழந்தைகள், வசதியான லண்டன் சீவியம் எல்லாம் வெறும் மாயையா? குழந்தைகளின் உடுப்புகளை வாஷிங் மிஷினில் போடுகிறேன், கழுவுகிறேன். எதிலும் மனது பதிய மாட்டேன் என்கிறது. இரவு சாப்பாட்டுக்கு தோசை போட்டிருக்கின்றேன். குழந்தைகளுக்கு எங்கள் சாப்பாடுகள் அதிகம் பிடிக்காது. ஆனால் எங்கள் சாப்பாட்டு பழக்க வழக்கங்களை குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தோசை இடியப்பம் என்று செய்து கொடுப்பதுண்டு. அவர்கள் தங்களின் ஆசை தீர பட்டரும் ஜாமும் போட்ட பான் துண்டுகளை சாப்பிடுவதை தடுக்காமல் மரத்து போயிருக்கின்றேன். பின்னேரம் ஆறு மணியாகிறது. ஆனாலும் நல்ல வெயில் அடிக்கிறது. தங்கள் முகத்தில் கிடந்த பட்டரை துடைத்து கொண்டு பார்க்கு போகலாம் அம்மா என்று என்னை கேட்கிறார்கள். அப்பா வரும் நேரம் எங்கேயும் போக வேண்டாம் என்று சொல்ல வாய் வருகிறது. ஆனாலும் அவர் எங்களை கேட்டால் எல்லாம் செய்கிறார் என்று என்னையே நான் கேள்வி கேட்டுக்கொண்டு வீட்டுக்கதவை பூட்டிவிட்டு குழந்தைகளுடன் பார்க்கு போகிறேன். அவர்கள் அங்கு பல விளையாட்டுகள் உபகரணங்களும் ஏறி ஓடியாடி விளையாடி களைத்து போயிருக்கார்கள். நாங்கள் வீடு வந்து சேர நேரம் எட்டு மணியாகிறது. அம்மா அப்போ என் அம்மா அப்பா இன்னும் வரவில்லையா? குழந்தைகள் கேட்கிறார்கள். அப்பா ஓவர் டைம் செய்கிறார். மனதறிந்து பொய் சொல்கிறேன். ஓவர் டைம் செய்கிறாரா? எனக்கு கோபம் வருகிறது. இன்று தோசை செய்யாம அரைத்து வைத்திருக்கின்றேன். தோசை செய்ய மனம் வரவில்லை. வீட்டுக்கு வந்ததும் என்ன சாப்பாடு இல்லையா என்று கேட்டால் சண்டை பிடிக்கலாம். நான் சண்டைக்கு தயார். சண்டைக்கு ஆள்தான் இல்லை. குழந்தைகள் படுக்கை செல்ல நேரம் அவர்களின் முகம் கைகால் கழுவி அவர்களுக்கு பிடித்த சாப்பாட்டை செய்து கொடுத்து விட்டு அவர்களை படுக்கைக்கு அழைத்து செல்கிறேன். அவர்கள் வழக்கம் போல் கதை சொல்ல சொல்லி கேட்கிறார்கள். கதையா? யார் கதை? என் கதையா? அல்லது உங்கள் அப்பாவின் கதையா? ஆணுக்கு ஒரு சட்டம், பெண்ணுக்கு ஒரு சட்டம் என்று பிரித்து வைத்திருக்கும் சமுதாயத்தை பற்றி கதையா? அவர்களுக்கு இந்த சிக்கலான உலகத்தை பற்றி என்ன தெரியும்? அம்மாவுக்கு சரியான தலையடி. நாளைக்கு கதை சொல்கிறேன். பெரிய மகன் பிடிவாதம் பிடிக்கிறான். அவனுக்கு பிடித்த கதைகளின் பெயர்களை சொல்லி நச்சரிக்கிறான். ராமர் கதை சொல்லட்டாம். அந்த கதையில் வரும் பொல்லாத கூனியும் குரங்கு படைகளும் அவர்களுக்கு விருப்பம். குறும்புக்கார கண்ணனை பற்றி சொல்லட்டாம். அசுரனை வதைத்த அழகிய குமரன் கதை சொல்லட்டாம். அவர்களின் நச்சரிப்புகளுக்கு நான் ஏதோ சாட்டு போட்டுகள் சொல்லி தட்டி கழிக்கும் போது என் மனதில் ஏதோ உறுத்துகிறது. எந்த கதையிலும் ஒடுக்கப்பட்டவர்கள் போராடி வெற்றி அடைகிறார்கள். பெண்களின் வாழ்க்கையை பொறுத்தவரை அவர்கள் வாழ்க்கை ஒரு முடிவில்லாத போராட்டமா. பெண்கள் எப்போதுமே மற்றவர்களுக்கு வாழும், மற்றவர்களால் ஆளுமை செய்யப்படவும் அடக்கி வைக்கப்படவும் பிறந்தவர்களா. குழந்தைகள் கண்ணை ஏற்கிறார்கள். எனது சிந்தனைகள் மனதை அழுத்து பெரும் மூச்சுடன் அவர்களின் அறையை விட்டு வெளியே வருகிறேன். அவர் இன்னும் வரவில்லை. லேட்டாக வருவேன் என்று போன் பண்ண சொல்ல முடியாத அளவு பிஸியா. மெலன் கிரீன் ஞாபகத்தை தட்டுகிறாள். அவர் பெயர் மனதில் பட்டதும் எரிச்சல் வருகிறது. அவளின் எனக்கேன் கோபம் வர வேண்டும்? குடும்பத்தின் குழந்தைகளின் அருமை தெரியாத ஆண்கள் அவளை சுற்றினால் அதற்கு அவளா பொறுப்பு? ஆண்கள் தாங்கள் நினைத்தபடி நடந்தால் அதற்கு ஏன் பெண்ணிற்கு பழியே போட வேண்டும்? ஒரு விதத்தில் இப்படியெல்லாம் யோசிப்பது எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. டெலிவிஷன் போடக்கூட மனம் வரவில்லை. வீடு அசாதாரணமாக நிசப்தமாயிருக்கிறது. சட்டென சின்ன மகளின் அழுகை கேட்கிறது. கனவு கண்டு அழுகிறானா? ஓடி போய் அவனை அணைத்து தேற்றியபடி யோசிக்கிறேன். அவர் வந்தவுடன் அண்ணா சொன்ன விடயங்களை கேட்பதா? கம்பீரமும் கவர்ச்சியுமானது எனது கணவரின் உருவம் அருகில் நிற்பது போலிருக்கிறது. அப்படி நான் கேட்டால் என்ன மறுமொழி சொல்வார்? இவர்கள் சொல்வதெல்லாம் பொய் என்பாராம்? அல்லது ஆமாம், எல்லாம் உண்மைதான், ஆனால் உனக்கு என்ன குறை வைத்தேன்? என்னுடன் இருக்க விருப்பம் என்றால் இரு, அல்லது உனது அண்ணா சொல்வது போல் மூட்டை கட்டி கொண்டு போய்விடு என்று சொல்வாராம். குடும்ப வாழ்க்கை என குழம்பு கரியா? உப்பு கூட்டினார் தூக்கி எறிய.
டெலிபோன் மணி அடிக்கிறது. அவராக தான் இருக்கும். எனக்கு ஏனோ உடம்பு நடுங்குகிறது, மனம் பதறுகிறது. டெலிபோன் அடித்துக் கொண்டிருக்கிறது. எனது கைகள் நடுங்குகின்றன. டெலிபோனை தூக்குகிறேன். ஹலோ கௌரி. டெலிபோனில் அவர் இல்லை, எனது மாமி பேசுகிறாள். அண்ணா அவளுக்கு விஷயத்தை சொல்லியிருக்கலாம். மாமிக்கு ஏது தெரிந்தால் அது ஊருக்கே தெரிந்த மாதிரிதான். நான் ஹலோ மாமி என்று சொல்லிவிட்டு பேசாமல் நிற்கிறேன். அவன் செய்த வேலையை பார்த்தாயா? எவன் செய்த வேலையை பற்றி மாமி பேசுகிறாள்? என் கணவர் செய்த வேலையை பற்றியா பேசுகிறாளா? ரவீந்திரனை படிப்பித்து ஆளாக்கினேன். தகப்பனை இழந்த பையன் என்று வளர்த்தனத்தை காட்டிவிட்டான். நான் உம் கொட்டுகிறேன். மாமா இறந்து போய் ஏழு எட்டு வருஷமாச்சு. மாமிதான் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்தாள். லண்டனில் வளரும் சில இலங்கை பிள்ளைகளைப் போல் வெள்ளைக்காரதனத்தில் வளர்ந்து மாமியை படாத பாடுபடுத்துகிறார்கள். மாமி விம்முகிறாள். அவர் செத்து போனது என்ற தலையில் விதி மட்டுமல்ல, அவர் இருந்தால் ரவி படிப்பை குழப்பி போட்டு யாரோ ஒருத்திக்கு பின்னால் திரிய விட்டிருப்பாரா? மாமி புலம்பிக் கொண்டிருக்கிறாள். அவளுக்கு என்ன மறுமொழி சொல்வது, எப்படி தேற்றுவது எனக்கு தெரியவில்லை. மாமி பாவம், தனது குழந்தைகளின் எதிர்கால நன்மைக்காக எத்தனை வேதனைப்படுகிறாள். எனக்கே மனம் குழம்பி போய் கிடக்கிறது. தகப்பன் இல்லாமல் குழந்தைகள் வளர்வது பற்றி அவள் சொன்னதும் அவன் கிடக்கிறான், அவன் யாரோடு வாழட்டும், குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வெளிக்கிடு என்று சொன்ன அண்ணாவின் குரலும் என் மனதை குழப்பியது. வாழ்க்கை என்பதை மற்றவர்களை திருப்திப்படுத்த, மற்றவர்களின் திருப்திக்காக எங்கள் வாழ்க்கையை முழுக்க அர்ப்பணித்து செய்வதுதான் தாய்மையா பெண்மையா? இரண்டு படுக்கையை நிற்படுத்தபடி யோசிக்கிறேன். வெளியில் கார் வந்து நின்ற சத்தம், அதைத் தொடர்ந்து கதவு திறக்கப்படும் சத்தம். உடனே வழக்கம் போல் கௌரி என்று கூப்பிடுகிறார். எனது மனம் படபடக்கிறது. மேலே படியேறி வருகிறார். எனது வாழ்க்கையில் இன்றுதான் அவரை தனியாக சந்திக்கப் போகிறேன் என்பது போல் உணர்வு படபடக்கிறது. படுக்கையறை லைட்டை போடுகிறார். அவசரமாக ஓடி வந்து என்னை அணைத்துக் கொண்டு தலையை தடவியபடி, என்ன கௌரி, கொஞ்சம் சுகம் இல்லையா என்று கேட்கிறார். இல்லை என்பதை போல் தலையாட்டுகிறேன். கொஞ்சம் களைப்பாக இருந்தது. நான் பொய்யை முணுமுணுக்கிறேன். அவர் மெல்லமாக குனிந்து முத்தமிடுகிறார். இந்த அன்பால் என்னை கட்டுப்படுத்திக் கொண்டுதானே கண்ட பாட்டுக்கு ஆடுகிறீர்கள்? அப்படி கேட்க எனது நா துடிக்கிறது. ஏன் போன் பண்ணவில்லை? ஆத்திரத்தை அடக்கி கொண்டு கேட்கிறேன். அவசரமாக மேனேஜ்மெண்ட் மீட்டிங் ஒன்றுக்கு போயிருக்க வேண்டியிருந்தது. அவர் தனது ஜாக்கெட்டை கழற்றியபடி சொல்கிறார். இப்படி எத்தனை சாட்டுகளை நான் கேட்க வேண்டும், நம்ப வேண்டும்? இனியும் போலியாக வாழ என்னால் முடியாது. அண்ணா வந்தார். இப்போது அவர் பக்கம் திரும்பி அவரை நேரே பார்த்தபடி சொல்கிறேன். உம் கொட்டியபடி உடை மாற்றுகிறார். அவர் குரலிலேயோ நடத்தையிலேயோ எந்த மாற்றமும் இல்லை. அண்ணா என்ன சொன்னார் என்று சொல்ல நான் வரவில்லை. அண்ணா சொன்னதை விட்டு நானே அவரிடம், மெலனிக்கு உங்களுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால் என்ன? அவர் எனது பக்கத்தில் வந்திருந்து கொண்டு என்னை உற்று பார்க்கிறார். அடக்க முடியாத அழுகை பொத்து கொண்டு வருகிறது. ஐயோ கௌரி, என்ன இந்த அழுகை? அவர் குரலில் பரிவு பாசம் இழையாடுகிறது. இன்னொருத்தியுடன் இருந்துவிட்டு வந்திருந்தால் ஒரு மனிதனால் இப்படி அன்புடனும் ஆத்திரத்துடனும் காதலுடனும் நடித்துக் கொள்ள முடியுமா? அப்படி நடித்துக் கொள்ள வேண்டும் என்று அவருக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை. அண்ணா சொன்னதெல்லாம் பொய்யா? என்னால் தொடர்ந்து சிந்திக்க முடியவில்லை. சாப்பாடு செய்யவில்லை. அவர் தனக்கு பசியா இருக்கிறது என்று சொல்ல முதல் நான் சொல்கிறேன்.
மீட்டிங் நடந்த இடத்தில் பெரிய சாப்பாடு, இனி பசிக்காது. அவர் என்னை அணைத்தபடி சொல்கிறார். சாப்பாட்டை சாட்டு வைத்து சண்டை தொடங்கலாம் என்றால் எந்த சந்தர்ப்பமும் நழுவி விட்டது. அவரின் அணைப்பிலிருந்து விலகி அடுத்த பக்கம் திரும்பி படுத்து அழுகிறேன். நான் லேட்டாக வருவேன் என்று போன் பண்ணாததற்கு இவ்வளோ அழுகையா? அவர் அப்பாவித்தனமாக கேட்கிறார். எனது அழுகை காரணமான அண்ணா சொன்ன விடயங்களை, எனது மனதில் அடைப்பட்டு கிடக்கும் துயரங்களை எப்படி சொல்வேன்? நேற்று மெலனினுடன் தியேட்டருக்கு போனீர்களாம். எனக்கோ ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படி இப்படி திடீரென்று அவரிடம் அந்த பெரிய விடயத்தை கேட்பேன்? அவர் ஒரு துளி ஆச்சரியமின்றி சொல்கிறார். தியேட்டர் முதலாளி மெலனின் சொந்தக்காரர். ஏதோ விசேஷ காட்சி என்று வர சொல்லி கெஞ்சி கேட்டான். உனக்கு தான் நாடகங்கள் பிடிக்காதே. ஆபீஸிலிருந்து சில பேர் வந்தார்கள். அதில் மெலனி மூர்த்தி. அவன் கூப்பிட்டதற்காக போய் இடைவெளி நேரத்தில் வந்து விட்டேன். அவர் குரல் களங்கமற்றிருந்தது. நம்பலாமா? அல்லது உங்களை நான் நம்பவில்லை என்று சொல்லிவிட்டு அவரை பிரிந்துவிட்டு அண்ணா வீட்டுக்கு போவதா? அவர் நடிக்கிறாரா? அல்லது அண்ணன் போன்றவர்கள் உண்மையை உணராமல் பொய்மையை உண்மை என நம்பி என்னை குழப்புகிறாரா? இவருக்கும் அவளுக்கும் இடையில் ஒன்றுமே இல்லையா? அல்லது அவளையும் என்னையும் பாகுபாடின்றி காதலிக்கிறாரா? நான் குழம்புகிறேன். யார் பதில் சொல்வார்கள்? இன்றைய சிறுகதையில் கணவன் மனைவி மீதோ மனைவி கணவன் மீதோ சந்தேகம் ஏற்பட்டால் அவர்களின் வாழ்க்கை சூனியமாகிவிடும். இன்றைய சிறுகதையில் கௌரியின் நிலைமை பல பெண்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. இந்த கதையை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.